ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ட்ரிங்கிங் வாட்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ட்ரிங்கிங் வாட்டர்லேயே வந்துட்டு எது பெஸ்ட், அதாவது can water பெஸ்ட்டா இல்லை வந்துட்டு மெட்ரோ வாட்டர் பெஸ்ட்டா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சென்னையில் பார்த்தீங்கன்னா தெருக்கு நாலு பேராவது வந்துட்டு இந்த can business வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த லெவலுக்கு வந்துடுச்சு. ஆனால் இதோட தரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த தண்ணீர் பாட்டில்களை தயாரிக்கக்கூடிய கம்பெனிகள் கிட்டத்தட்ட அஞ்சு விதமான பியூரிஃபிகேஷனுக்கு அப்புறம் தான் இந்த தண்ணியை வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட்டே பண்ணணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா boiling, filtration, distillation, chlorination, U V treatment and reverse osmosis. இந்த reverse osmosis and U V treatment வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்துட்டு யூஸ்வலாக வந்துட்டு பண்ணக்கூடியதான். மீதி இருக்கிற அந்த மூணு நாளை வந்துட்டு நிறைய பேர் வந்து பண்ணுறதே இல்லை. இதுக்கு காரணம் நிறைய விஷயங்கள் வந்துட்டு சொல்கிறாங்க. ஈவன் கரண்ட் போயிட்டா கூட வந்துட்டு அந்த தண்ணியை அப்படியே எதுவுமே செய்யாமல் அவங்க அப்படியே வந்துட்டு ட்ரிங்கிங் வாட்டரை வந்துட்டு பேக் பண்ணி கொடுத்துட்றாங்கன்ற ஒரு விஷயம்லாம் நம்ம வந்துட்டு நியூஸ் சேனலில் நிறைய பார்த்துருக்கோம். சரி, ஒரு ட்ரிங்கிங் வாட்டர் கேனை எப்படி நம்ம செக் பண்ணி வந்துட்டு வாங்குறது? ஃபர்ஸ்ட் திங் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு மேலே இருக்கிற பேர், ஃபர்ஸ்ட்டு அந்த கம்பெனியோட பேர் போட்டிருக்கா அப்படின்றத பார்க்கணும். அடுத்தது என்ன பார்க்கணும்னா மேனுஃபேக்சரிங் டேட்டு, என்னைக்கு அதை வந்துட்டு பேக்கேஜிங் பண்ணாங்க அப்படின்ற ஒரு டேட் இருக்கணும். அதுக்கு அடுத்தது என்னன்னா எத்தனை நாள் வந்துட்டு அதை யூஸ் பண்ணலாம். இந்த டேட்ல பண்ணியிருக்காங்கன்னா இப்போ ஒரு முப்பது நாளைக்கு வந்துட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும், ஒன்றாம் தேதி வந்துட்டு பேக்கிங் பண்ணியிருக்காங்கன்னா முப்பதாம் தேதி வரைக்கும் அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அர்த்தம். முப்பது நாளாக இருந்துச்சுன்னா. ஸோ பதினஞ்சு நாள் தான் யூஸ் பண்ணலாம், அப் டு ஃபிஃப்டீன் டேஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா நம்ம ஃபிஃப்டீன்த் வரைக்கும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்துட்டு டேட்டு ரொம்ப அவசியம். அடுத்து பார்க்க வேண்டியது ரைட்ஸ், அதாவது உரிமம். இவங்க வந்துட்டு உரிமம் பெற்றிருக்காங்களா, இந்த தண்ணியை வந்துட்டு பேக்கேஜிங் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு உரிமம் இருக்கா அப்படின்றத வந்துட்டு அதில் போட்டிருப்பாங்க. இந்த மூணு விஷயம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அவசியம். ஐஎஸ்ஐ முத்திரை இருக்கான்னு பார்க்கணும். இது அது மட்டும் இல்லாமல் எஃப்எஸ்எஸ் சர்டிஃபிகேட்டும் இருக்கணும், சரிங்களா? ஸோ இது உணவு பாதுகாப்பு துறையோட ஒரு ஒரு முக்கியமான ஒரு அம்சம் இந்த எஃப்எஸ்எஸ்ஐ. இது கண்டிப்பாக வந்துட்டு எல்லா உணவுகளையும் நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா உணவுக்குமே அவங்க வந்துட்டு ஒரு சர்டிஃபிகேட் வந்துட்டு கொடுப்பாங்க, இது தரமானது அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த அஞ்சு விஷயம் வந்துட்டு கம்பல்சரியாக உங்கள் கேனில் வந்துட்டு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வாங்கணும். இல்லாதது கண்டிப்பாக நீங்கள் வாங்கக்கூடாது. அதை குடிச்சிட்டு ஏதாவது நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட, நீ ஏன்பா அதை வந்துட்டு வாங்கின, அதனால தானேப்பா இப்படி ஆகுது, நாங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கோமே உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்பாங்க. தரமான குடிநீர் தண்ணி எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு அளவுகோல் இருக்குது. ரெண்டு விதமாக வந்துட்டு அளவு செய்யலாம். ஒன்று வந்துட்டு டிடிஎஸ், இன்னொன்று பிஹெச் வேல்யூ. ஃபர்ஸ்ட் நான் பிஹெச் வேல்யூ பற்றி சொல்லிடுறேன். பிஹெச் வேல்யூனா பொட்டன்ஷியல் ஹைட்ரஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிஹெச் வேல்யூவோட அளவுகோல் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜீரோ டு பதினாலு, இதுதான் இதோட ஸ்கேல். ஜீரோ டு செவனில் இருக்கக்கூடியது ஆசிட் ஃபார்மில் இருக்கும். அண்ட் செவன் டு ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா ஆல்கலைன் ஃபார்மில் இருக்கும். இந்த ஆல்கலைன் ஃபார்மில் இருக்கிறது தான் நம்ம குடிக்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு தண்ணீராக இருக்குது. ஜீரோ டு செவன் பார்த்தீங்கன்னா, அதாவது செவனுக்கு கீழே இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆசிட் ஃபார்மில் இருக்கும். அது குடிக்கிறதுக்கு உகந்தது கிடையாது.
ஸோ இந்த பிஹெச் வேல்யூ வந்துட்டு அதிகப்படுத்துறதுக்கு ஒரு நேச்சுரல் சோர்ஸ் நம்ம வீட்டில் வந்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா ஒரே வழி தான். மண்பானையில் நீங்கள் குடிக்கக்கூடிய மெட்ரோ வாட்டராக இருக்கட்டும், இல்லை கேன் வாட்டராக இருக்கட்டும், எந்த வாட்டராக இருந்தாலும் இந்த மண்பானையில் ஊற்றி வச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்தில் நிபுணர்களே வந்துட்டு சொல்கிறது என்னன்னா ஆறு மணி நேரம் வந்துட்டு இந்த மண்பானையில் தண்ணி ஊற்றி வச்சிங்க அப்படின்னா அதோட பிஹெச் லெவல் வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு பர்சன்டேஜ் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு நேச்சுரலான வழி பிஹெச் வேல்யூ வந்துட்டு அதிகப்படுத்துறதுக்கு. ஸோ அதுக்கு அடுத்து என்ன பார்த்து வாங்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு கேனை வந்துட்டு பார்க்குறோம் அப்படின்னா அது உள்ளே இருக்கிறது தெரியணும். அட்லீஸ்ட் அந்த நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னாக்கா கண்ணாடி மாதிரி வந்துட்டு சீத்தூன்னு சொல்கிறாங்க, கண்ணாடி மாதிரி வந்துட்டு அது தெரியணும். அப்போ தான் நீங்கள் வந்துட்டு அந்த பேக்கிங்கை வந்துட்டு வாங்கணும். ஒரு வேளை பழசாக இருந்தது நீங்கள் பார்க்கும்போது வந்துட்டு உள்ளே இருக்கிறதோ இல்லை வந்துட்டு நீங்கள் அந்த பக்கம் கை வைக்கிறீங்கன்னா இந்த பக்கத்துல தெரியலனாலோ அதை நீங்கள் நிச்சயமாக வாங்கக்கூடாது. இதனால பல பிரச்சனைகள் வரும். அது சரியாக கழுவப்படலைன்னு அர்த்தம். சில கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரீசைக்கிள் பண்ணுறாங்க இல்லையா, அதாவது இந்த கேனை வந்துட்டு கழுவிட்டு திருப்பி வந்து தண்ணி ஊற்றி நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க சரியாக வந்துட்டு வாஷ் பண்ணாமல் அப்படியே வந்துட்டு கொடுத்துருவாங்க. இதனால டிடிஎஸ் அப்படின்னு சொல்லப்படுற தாது பொருட்கள் எல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்காம போகுது. கிட்டத்தட்ட நூறுக்கும் கீழே வந்துட்டு வந்துடுதுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவ்வளோ கம்மியாக போச்சுனாக்கா அது குடிக்கிற தண்ணியே கிடையாது. அப்படியே நம்ம குடித்தாலும் அது வந்துட்டு பயனற்றது தான். நம்மளுக்கு எந்த விதமான நன்மையும் வந்துட்டு அந்த தண்ணி வந்துட்டு கொடுக்க போகிறது கிடையாது. ஆக்சுவலாக ஒன் ஃபிஃப்டி அபவ் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு இந்த கால்சியம் மினரல்ஸ் இதெல்லாம் வந்துட்டு கிடைக்கும். ஒன் ஃபிஃப்டிக்கு கீழே வந்துருச்சுன்னா அது குடிக்கிற தண்ணி தான். ஆனால் வந்துட்டு அதில் இருக்கிற அழுக்காக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு க்ளீன் பண்ணுறன்ற பேரில் அவங்க அந்த அழுக்கோட சேர்த்து வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சத்துக்களையும் சேர்த்து அவங்க வந்துட்டு எடுத்துடுறாங்க. பிஸ்லரி, கின்லே இதுலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டிக்குள்ளே வந்துட்டு அவங்க வந்துட்டு மெயின்டைன் பண்ணுவாங்க எப்போவுமே. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு அந்த பியூரிட்டி வந்துட்டு ஸ்டாண்டர்டாக வந்துட்டு இருக்கணுன்றதுக்காக அவங்க ஒரே மாதிரி வந்துட்டு மெயின்டைன் பண்ணுவாங்க. நம்ம சென்னையில் கிடைக்கக்கூடிய இந்த கார்பரேஷன் வாட்டர், அதாவது மெட்ரோ வாட்டர் இருக்குல்ல, இந்த மெட்ரோ வாட்டரில் எந்த அளவுக்கு வந்துட்டு டிடிஎஸ் இருக்குது அப்படின்னாக்கா four hundred to five hundred வந்துட்டு இருக்குது. இது வந்துட்டு பெஸ்ட்டு ட்ரிங்கிங் வாட்டர்னு சொல்லலாம். நம்ம குடிக்கும் போதே தெரியும் அது ஒரு அடர்த்தியாக இருக்கும் நம்ம குடிக்கும் போதே. அண்ட் அதில் வந்துட்டு குளோரின் கலந்துருப்பாங்க. ஸோ குளோரின் கலக்கிறது எதுக்குன்னா அதில் இருக்கிற கெட்ட பாக்டீரியாஸில் வந்துட்டு சாகணுன்றது தான். இந்த குளோரினேஷன் மட்டுமே போதும் எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு. ஆனால் அதையும் தாண்டி வந்துட்டு நம்மளுக்கு குடிக்கும் போது வந்துட்டு அது நல்லா இருக்கணும், டேஸ்டியாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஃபைவ் லெவல் ஆஃப் பியூரிஃபிகேஷன் வந்து வச்சிருக்கிறாங்க. இது கூட வந்துட்டு ஒரு சில சப்ஸ்டன்சஸ்லாம் வந்துட்டு ஆட் பண்ணுறாங்க. நம்ம குடிக்கும்போது அது நுங்கு ஃபீல் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்துட்டு சில சப்ஸ்டன்சஸ் வந்துட்டு ஆட் பண்ணி தான் நம்மளுக்கு வந்துட்டு தராங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்துட்டு நம்மளுக்கு குடிக்கும்போது நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரியான அந்த நொங்கு டேஸ்ட் வர்றதா இருக்கட்டும், வேற ஏதாவது வந்துட்டு ஒரு ஒரு பிளைன் டேஸ்ட்டாக கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் கொடுத்து கொடுத்து தான் நம்மளுக்கு வந்துட்டு இந்த மெட்ரோ வாட்டரை வந்துட்டு மறக்கடிச்சிட்டாங்க. இது வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். ஸோ நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அஞ்சு விதமான பியூரிஃபிகேஷன்லாம் பண்ணி நம்மளுக்கு ஒரு இருபது லிட்டர் can வந்து தயாரித்து வெளியே வரணும் அப்படின்னா அதுக்கு எண்பது ரூபா வந்துட்டு செலவாகும்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அவ்வளோக்கே வாங்குறோம், ஒரு கேனாக வந்துட்டு வாங்குறோம், அதில் நாலு கேன் வாங்கலாம். எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் பதினஞ்சு ரூபாய்க்கு வந்து தண்ணி கிடைக்குது, இருபது லிட்டர் தண்ணி. நம்ம கேன் மட்டும் கொண்டு போய் வச்சா போதும், நம்ம வீட்டில இருந்து அவங்க வந்துட்டு ரீஃபில் பண்ணி தந்துடுவாங்க. அது வந்துட்டு ரீஃபில் வாட்டர் ஸ்டேஷன்னு சொல்கிறாங்க. ஸோ அது எங்கேருந்து தண்ணி வருதுன்னு தெரியாது. வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு இருபது லிட்டர் தண்ணி தராங்க. ஆனால் நம்ம கடையில் ஒரு லிட்டரு can வந்துட்டு வாங்குறோம் அப்படின்னா இருபது ரூபா கொடுத்து வாங்குறோம். இதில் கூட ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பிஸ்லரி வாட்டரும் இருபது ரூபா தான். ஆனால் பிஸ்லரி வாட்டர் குடிக்கும்போது ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. ஆனால் ஒரு லோக்கல் கடையில் லோக்கல் ஒரு ஒரு பிராண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிராண்டும் இருபது ரூபா தான். இதையும் அதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே அதோட டிஃப்ரென்ஸ் தெரியும். இது ரொம்ப க்ளீனாக இருக்கும் பிஸ்லரி. ஆனால் இது பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்காது. காரணம் என்னென்னா அவங்க ஃபில்ட்ரேஷன் வந்துட்டு அந்த மாதிரி. ஸோ ஃபில்ட்ரேஷன் வந்துட்டு சரியாக செய்யாமலே வந்துட்டு நம்மளுக்கு இதை குடிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. நம்மளும் அதை வந்துட்டு வாங்கி குடிக்கிறோம். அதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, அதை திரும்ப திரும்ப அந்த பாட்டிலில் வந்துட்டு அடைச்சி தராங்களே, அதில் தான் இருக்குது பிரச்சனை. சரியாக கழுவாம, நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம சரியாக கழுவாமல் இருப்போமா? கண்டிப்பாக வந்துட்டு அப்படி செய்ய மாட்டோம். ஸோ நம்ம க்ளீனாக வந்துட்டு வச்சுருப்போம். பட் அவங்களுக்கு அப்படி இல்லையே. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் கேன் வந்துட்டு கொடுக்குறாங்கன்னா பத்தாயிரம் கேனை உட்காந்துட்டு மெதுவாக கழுவிட்டா இருப்பாங்க. சும்மா தண்ணியை ஊற்றணும் கழுவினோம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க, அவ்வளவுதான். சென்னையோட ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை பார்க்கறதுக்கு தண்ணி வந்துட்டு கண்ணாடி மாதிரி வந்துட்டு தெரியணும், பேக்கேஜிங் வந்துட்டு க்ளீனாக இருக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சின்ன லீக்கேஜ் கூட இருக்கக்கூடாது. நம்ம பார்த்துருப்போம், இந்த பைக்லலாம் வந்துட்டு கேன் வச்சு கொண்டு போவாங்க, கீழே சிந்திக்கிட்டே இருக்கும் சைட்ல இருந்து. நம்ம நினைப்போம் இது சாதாரணமாக வந்துட்டு கீழே வச்சா சிந்துறது தானே அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படி திருப்பி போட்டாலும் வந்துட்டு இந்த கேன்லேருந்து லீக்கேஜே வந்துட்டு வரக்கூடாது, லீக்கேஜ் இருந்ததுன்னா வாங்காதீங்கன்றாங்க. நம்ம அப்படி செய்ய முடியுமா? நீங்கள் பாருங்க, பிஸ்லரி வாட்டர் பெரிய வாட்டர் can இருக்குல்ல, அதெல்லாம் லீக் ஆகுதான்னு பாருங்க, ஆகாது. ஏன்னா அவன் வந்துட்டு அந்த ஸ்டாண்டர்டை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறான். ஆனால் நம்ம லோக்கலாக வாங்கக்கூடிய தண்ணிகள்லாம் பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் கண்டிப்பாக இருக்கும். சும்மா ஒரு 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 நூறு மூடி வச்சுருப்பாங்க, மூடி மூடி நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சரி ஓகே, உங்களுக்கு அந்த கேன் தண்ணி தான் குடிக்க பிடிச்சிருக்கு அப்படின்னா கூட நீங்கள் அந்த கேன் தண்ணியை ஒரு முறை வந்துட்டு சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை ஆற வச்சுட்டு குடிக்கிறது நல்லதுன்னு வந்துட்டு ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் can water வாங்க போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் கேன் வாட்டரில் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிட்டு வாங்குங்க. ஒரு வேளை இல்லை அப்படின்னா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க, அது உங்களோட உரிமை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்துட்டு தெரியாதவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கும் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.